முறுக்கு அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு விருப்பமான ஒரு தின்பண்டமாக இருக்கிறது. அப்போ இந்த முறுக்கு வகையில் பல வகையான வகைகள் இருக்கிறது. இந்த வகையான முறுக்கு வகைகள்லாம் எங்கே கிடைக்கும், எந்த ஊர் ரொம்ப இது சார்ந்து பிரதிஷ்டை பெற்றது அப்படின்னு பார்க்குறப்போ கோவில்பட்டி அப்படின்னு நமக்கு தெரிய வரும். கோவில்பட்டினாலே தின்பண்டங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஊராக இருக்கிறது. அந்த ஊரில் வந்துட்டு நாங்கள் ஒரு நாற்பத்தி மூணு வருஷமாக எங்கள் நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ இது நாற்பத்தி நாலாவது வருஷமாக நடக்க இருக்கிறது. எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வகையான முறுக்கு தயாரிக்கிறோம். அதில் வந்துட்டு இந்த கை சுத்து முறுக்குன்றது ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்முடைய பாரம்பரியத்தில் வந்துட்டு முறுக்கு வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. சீர்வரிசை அப்படின்னு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ அந்த சீர்வரிசை முறுக்கு அப்படின்னு நாங்கள் தயாரிக்கிறோம். இப்படின்னு முறுக்கு சார்ந்த பல விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார். இவரோட பேர் வந்துட்டு மிஸ்டர் முத்துக்குமார். இவங்க நிறுவனத்தோட பேர் ஸ்ரீ எம்எஸ்கே ஸ்நாக்ஸ். இது கோவில்பட்டியில் இயங்குகிறது. எங்கள் நிறுவனத்திலிருந்து நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த முறுக்கு வகைகள்லாம் என்ன, இது எந்த விதத்தில் சிறப்பானது, எண்ணெயே வராத மாதிரி நாங்கள் முறுக்கு தயாரிக்கிறோம், அப்போ அதுக்கு நாங்கள் என்ன விஷயங்கள்லாம் கையாளுறோம், இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ பல தகவல்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபென்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் முத்துக்குமார். நான் கோவில்பட்டியிலேருந்து வரேன். இப்போ டீ டைமில் எல்லாரும் பலகாரம் சாப்பிட்டீங்க, அது எப்படி இருந்ததுன்னு உங்கள் கைதட்டல் மூலமாக பதில் சொல்லுங்கள். Thank you. கோவில்பட்டியில் நாங்கள் நாற்பத்தி மூணு வருஷங்களாக ஸ்ரீ எம்எஸ்கே ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற பேரில் முறுக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது எந்த ஒரு பண்டிகை எடுத்துக்கிட்டாலும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் எடுத்துக்கிட்டாலும் இருந்துட்டு முதல்ல இருந்துட்டு இப்போ ஒரு சீர் வருஷம் முறு சீர் பொண்ணுக்கு சீர் கொடுக்குறாங்க அப்படின்னா இருந்துட்டு அதில் முறுக்கு இல்லாத இடமே இருந்துட்டு இருக்காது. ஸ்வீட் இருந்துட்டு அதிரசம் லட்டு இது வந்து ஆப்ஷனலாக ஆப்ஷனாக இருந்துட்டு வைப்பாங்க. ஒரு சிலர் ஸ்வீட்டுன்னா இருந்துட்டு லட்டு கேட்பாங்க, அதிரசம் கேட்பாங்க. ஆனால் முறுக்கு அப்படின்றது வந்து ஃபஸ்ட் இடத்துல இருந்துட்டு வந்துடும். அது யாருமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க. அப்பேற்பட்ட முறுக்கு இருந்துட்டு நாங்கள் இருந்துட்டு தயார் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நாற்பத்தி மூணு வருஷமாக இருந்துட்டு வெற்றிகரமாக கொடுத்துக்கிட்டு வரோம். சீர்வரிசை முறுக்குகளும் இருந்துட்டு நாங்கள் தயார் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தயார் பண்ணுற முறுக்கு எல்லாம் இருந்துட்டு தென் மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் இருந்துட்டு சப்ளை செஞ்சுக்கிட்டு வரோம். இது நேரடி என்னோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறனால இருந்துட்டு பொருட்களில் வந்து நான் தரம் பிரித்து இருந்துட்டு ஒவ்வொரு பொருளையும் இருந்துட்டு மூலப்பொருட்கள் எல்லாமே தரம் பார்த்து இருந்துட்டு வாங்கி முழு அர்ப்பணிப்போடு இருந்துட்டு என்னோட பொருட்களை வந்து தயார் செய்கிறேன். நான் தயார் செய்கிற பொருட்கள் வந்து தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், நாகர்கோவில் போன்ற பல ம பல ஊர்களுக்கு போய்கிட்டு இருக்கு. அங்கே உள்ள மக்களோட பெரிய ஆதரவுனால நாற்பத்தி மூணு வருஷங்களை கடந்து நாற்பத்தி நாலாவது வருஷமாக இருந்துட்டு என்னோடய தொழிலை இருந்துட்டு நான் செஞ்சுக்கிட்டு வரேன்.
இப்போ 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 ரெடி ரெடி பண்ணியிருக்கிற முறுக்கை பார்த்தோம் அப்படின்னா இருந்துட்டு கைச்சூத்து முறுக்கில் வந்து எண்ணெய் பசை எதுவுமே இருந்துட்டு அதிகம் இருக்காதுங்க. மற்ற முறுக்கில் வந்து நான் ட்ரையர் எதுவும் யூஸ் பண்ணலை. ஆயில் ட்ரையரில் போட்டு இருந்துட்டு நேச்சுரலான இருந்துட்டு டேஸ்ட் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆயிலும் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால மாவுலே இருந்துட்டு நாங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுவோம். அந்த எண்ணெய் வந்து அதிகம் பிடிக்காத அளவுக்கு இருந்துட்டு மாவுலே இருந்துட்டு எல்லாமே இருந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுவோம். ட்ரையரில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அதோட சரக்கோட டேஸ்ட் எல்லாமே இருந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். அது சரக்கு பார்த்தோம் அப்படின்னா இருந்துட்டு சாப்பிட்றதுக்கான ஒரு ஃபீலிங்கே இருந்துட்டு இருக்காது. நாங்கள் வந்து அந்த மாவில் எங்களுக்கு நாற்பத்தி மூணு வருஷம் அனுபவம் இருக்குது அப்படின்றனால அந்த மாவில் எல்லாம் என்னென்ன கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டு ஆயிலை கண்ட்ரோல் பண்ணணுமோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டு நல்லா தரமாக ருசியாகவும் இருந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் எங்களோட பொருட்கள் வந்து ஒரே ஸ்டாண்டர்டாக ஒரே தரமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இருந்துட்டு எஸ்ஓபி அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலம் தயார் பண்ணிக்கிட்டு வரோம். எஸ்ஓபி மெத்தடில் இருந்துட்டு யார் என்ன பொருள் ஆள் இருந்துட்டு யார் வேலை செஞ்சாலும் இருந்துட்டு ஸ்டாண்டர்டாக இருந்துட்டு ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்கோம். இது இதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் இருந்துட்டு எல்லோரும் ஒர்க் பண்ணுவாங்க. டெஸ்பேச் பண்ணுறது எதுவும் எதுனாலும் இருந்துட்டு என்னோட நாலேஜ் இல்லாமல் எதுவுமே டெஸ்பேச் ஆகாது. டெஸ்பேச் ஆகக்கூடிய ஐட்டம் எல்லாமே இருந்துட்டு என்னோட கண் பார்வைக்கு உட்பட்டு தான் இருந்துட்டு டெஸ்பேச் ஆகும். அதனால் குவாலிட்டி எல்லாமே இருந்துட்டு எனக்கு இருந்துட்டு மேக்ஸிமம் இருந்துட்டு என்னோட கண்ட்ரோலில் தான் இருந்துட்டு இருக்கும். இது என்னோட தொழிலுக்கு மிகப்பெரிய சக்ஸஸாக இருந்துட்டு இருக்குது. நாங்கள் இப்போ தென் மாவட்டங்கள் தவிர்த்து இருந்துட்டு வட மாவட்டங்களுக்கும் நாங்கள் இருந்துட்டு இப்போ இருந்துட்டு எங்களோட பொருட்களை கொண்டு போகணுன்ற ஒரு முயற்சியாக இருந்துட்டு இந்த டிஜிட்டல் மீடியா மூலமாக இருந்துட்டு டீலர்களை டீலர்ஷிப்புக்காக வேண்டி இருந்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இது நாங்கள் வந்து ஒரு பதினா ப பத்து வகையான முறுக்குகளை இருந்துட்டு நாங்கள் இருந்துட்டு தயார் செஞ்சுக்கிட்டு வரோம். பூண்டு முறுக்கு, மசாலா முறுக்கு, மணப்பாறை முறுக்கு, ஆணி முறுக்கு, ஆனியன் முறுக்கு, ஓமப்பொடி முறுக்கு, இப்போ ஃபைனலாக கை சுத்து முறுக்கு அப்படின்றத வந்து இப்போ தீபாவளியிலேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இருந்துட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய அளவில் இருந்துட்டு மக்கள் மத்தியில் இருந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் இருந்துட்டு கிடச்சிருக்கு. இந்த கை சுத்து முறுக்கு வந்து தென் மாவட்டங்களில் தான் இருந்துட்டு அதிகமாக இருந்துட்டு பயன்படுத்துவாங்க. இங்கிட்டு கோயம்புத்தூர் சைடு இங்கிட்டலாம் இருந்துட்டு பெரிய அளவில் இருந்துட்டு இந்த முறுக்குகள் வந்து இருக்காது, கை சுத்து முறுக்கு இருக்காது. இது எல்லா எங்களோட பொருட்கள் எல்லாத்தையும் இருந்துட்டு நாங்கள் வட மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் கொண்டு போனோம் அப்படின்றதுக்காக எங்களோட பொருட்களை இருந்துட்டு வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் என்னோட தொடர்பு எண் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அறுபது என்ற எண்ணுக்கு இருந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் இருந்துட்டு உங்களுக்கு அனுப்பி விட்றோம். குடும்பங்களுக்கு தேவையான தின்பண்டங்கள் எதுவும் வேணும் அப்படின்னா இருந்துட்டு இல்லத்தரசிகள், குடும்ப தலைவர்கள் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். எங்களோட பொருட்கள் பற்றின எல்லா டீட்டெயிலும் இருந்துட்டு உங்களுக்கு அனுப்பி விட்றோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அறுபது. நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் முத்துக்குமார் அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த முறுக்கு வகைகள்லாம் என்ன, எந்த விதத்தில் இந்த எண்ணெயே எக்ஸ்ட்ரா வராத மாதிரி நாங்கள் அதை உருவாக்குறோம், இந்த முறுக்கெல்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போயிருந்துப்பார். அப்போ இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் இருக்கிறது?
அப்புறம் நாங்கள் எந்த பகுதிகளுக்கெல்லாம் இப்போ நாங்கள் தேடுதலில் இருக்கிறோம் அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருப்பார். அதனால் நீங்கள் சொந்த பர்பஸுக்கு வேணும்னாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு விரும்பினாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த நாலு மாவட்டங்களுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன நாலு மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.